Hi friends, welcome to Parees constructions and architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ Parees. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழை காலம் புயல் காலத்துலலாம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க, அதாவது இன்ஜினியராக இருந்தாலும் சரி பில்டிங் ஓனராக இருந்தாலும் சரி, என்ன நம்மளாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees constructions and architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும் இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு யூடியூப் சேனலுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மழை வரப்போகிறது, புயல் வரப்போகுது அப்படின்னா இப்போ எல்லாம் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம அதுக்கேற்றாப்புல நிறைய ப்ரிகாஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிமெண்ட் பேக்ஸ் எது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை சேஃப்டியாக பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நேரத்தில் சிமெண்ட் பேக்ஸை ஸ்டோர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். சிமெண்ட் பேக்ஸ் வர முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேண்டை வந்து ஸ்டோர் பண்ணியிருப்போம். அந்த சேண்டுலாம் என்னென்னா மழை காலத்துலலாம் கரைஞ்சி ஓடி போயிடும். ஸோ அது ஓடாத அளவுக்கு சுற்றி செங்கலை வச்சு ரவுண்டப் பண்ணி அதை கவர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்கள நம்ம தங்க வச்சு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷனை நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா அவங்களுக்கு உணவு, தங்கும் இடம் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் மழை வந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பராக பண்ண முடியுமா அப்படிங்கிறத சேஃப்டி பண்ணிக்கணும். அப்படி இடம் இல்லை அப்படின்னா அவங்கள வேறு இடத்துக்கு மாற்றிடணும். அவங்களுக்கு ஒரு சேஃப்டியான இடத்துக்கு மாற்றிடணும். ஏன்னா தொழிலாளர்களுக்கு நம்ம எப்போயுமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். சும்மா அவங்க தொழிலாளர்கள் தானே எங்கே வேணாலும் இருந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம இது பண்ணிடக்கூடாது. அவங்களையுமே நம்ம எப்படி நம்ம சேஃப்டியாக இருப்போமோ அதே மாதிரி அவங்களையுமே ஃபாலோ பண்ணி கருதி அவங்களுக்குமே ஒரு சேஃப்டிக்கு இடத்த இது பண்ணி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பில்டிங்கில் ஏதாச்சும் சாரம் கட்டியிருக்கோம், அதாவது ஸ்கஃபோல்டிங் பெயிண்டிங்க்கு இல்லை பிளாஸ்டரிங்க்கு சாரம் கட்டியிருக்கோம் அப்படின்னா அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா புயல் வருது அப்படின்னா அந்த சாரம் வந்து வேறு ஏதாச்சும் விழுந்துடலாம். இல்லை நம்ம வெளியில் சாரம் கட்டியிருக்கோம், ஸ்கஃபோல்டிங் வெளியில் போட்டிருக்கோம் அப்படின்னா போகிற போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படுத்திடலாம். இல்லை போகிறவங்க வரவங்க மேலே விழுந்துடலாம். அதனால் நிறைய பின்விளைவுகள் வரும். ஸோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் வாங்கியிருப்போம், அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் சர்வீஸ் வாங்கியிருப்போம். அந்த சர்வீஸை மேக்ஸிமம் நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சர்வீஸ்லாம் என்னென்னா சும்மா ஒரு குச்சை ஊனி அதில் ஒரு சேஃப்டி பாக்ஸ் வச்சு அது உள்ளே தான் மீட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து புயல் காலத்துக்கோ மழை காலத்துக்கோ செட்டே ஆகாது. ஸோ அதை ப்ராப்பராக கவர் பண்ணி எப்போதுமே மழை காலத்துக்கு புயல் காலத்துக்கு மட்டும்லாம் அது டெம்பரரிலாம் பண்ண முடியாது. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிகிற வரையுமே அதை முதல்ல சேஃப்டி பண்ணிடணும். ஏன்னா ஷார்ட் சர்க்கியூட்லாம் ஆனிச்சுன்னா அது பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்திடும். பணத்தாலையும் சரி பெரிய இழப்புகளும் நிறைய இடத்துல வந்துடும். ஸோ நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இதெல்லாம் மெயினாக ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த வேலையெல்லாம் கம்பல்சரி பார்க்கக்கூடாது இந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னா, பிளாஸ்டரிங் வேலையை பார்க்காதீங்க. அது இன்னராக இருந்தாலும் சரி அவுட்டராக இருந்தாலும் சரி, பிளாஸ்டரிங் ஒர்க்கு பார்க்கவே பார்க்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவுட்ரு தானே பார்த்தா ப்ராப்ளம், இன்னரில் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி மழை காலத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னரில் என்னன்னா அந்த ஈரங்காற்று இருக்குது அப்படின்னா அது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிளாஸ்டரிங் ஆகாது, பைண்டிங்கே ஆகாது. ஸோ பிளாஸ்டரிங் ஒர்க்கு பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் நம்ம மழை காலத்தில் பார்க்க மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெயில் அடிக்கிறப்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாக்கையெல்லாம் வச்சு மூடிட்டு போவாங்க. அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, நம்ம சேஃப்டியாக தான் மூடி வச்சுட்டு போவோம். ஏன்னா ஒர்க்கு வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி சேஃப்டியாக தான் மூடி வச்சுட்டு போவோம். ஸோ அது கூட அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளாஸ்டரிங் ஒர்க்கை தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் மெயினாக சொல்றது காங்கிரீட் ஒர்க்கை பார்க்கவே பார்க்காதீங்க. என்ன தெரியுமா நிறையா பேர் பண்ணுறாங்க, நான் பார்த்த விதத்தில் தண்ணியை ஊற்ற மாட்டேங்கிறாங்க. மழை பெய்கிற தண்ணி தானே, அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மழை பெய்கிறப்ப அது அந்த தண்ணியே இருக்கட்டும் வரக்கலையாக போட்டு அதில் போட்டு விட்டுறாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ரேஷியோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காங்கிரீட் போடுறது வேஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பில்டிங்கையும் சேஃப்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கள், நீங்களும் சேஃப்டியாக இருங்க, இன்ஜினியரும் பொறுப்போடு இருங்க. நிறைய பேர் என்னன்னா இன்ஜினியர்கிட்ட கொடுத்துட்டோம் நம்ம ஏன் அதை பற்றி கவலை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. எதாக இருந்தாலும் அது நம்மளோட பில்டிங்க்கான பொருட்கள் தான். ஸோ அதை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பொருட்களோட தன்மை மாறி போச்சு அப்படின்னா உங்கள் பில்டிங்கோட தன்மை மாறி போய் குயிக்காக பில்டிங் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இன்ஜினியராக இருந்தாலும் சரி, பில்டிங் ஓனராக இருந்தாலும் சரி, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் முடியாது, அது உங்கள் மைண்ட் செட்டுக்கு வருது அப்படின்னா இன்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, அதை முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் ஆச்சு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க மறந்துருக்கலாம், இன்ஜினியர் மறந்துருக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஜினியருக்கு அதை கொடுக்கறதுனால உங்களோட பில்டிங்கோட மெட்டீரியல் பாதுகாக்கப்படும், உங்கள் பில்டிங் பாதுகாக்கப்படும். ஸோ இது எல்லாருமே புரிஞ்சு பண்ணுங்கள். இன்ஜினியரும் கரெக்டாக மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Parees constructions and architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு கொடுங்க. Thank you friends.